எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ
நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்காங்க.
சரி ரைட்டு. ஆசிரமத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, எல்லாமே பேசிட்டு எல்லாம் கேட்டுட்டேன்.
ஆமாங்க. ஆ,
அக்காட்டையும் சொல்லிட்டேன், அவங்க பிரதர்ட்டையும் சொல்லிட்டேன், உங்களை கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஐயா கஷ்டப்படுறாரு, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, ரோட்ல இருந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு.
ரொம்ப நன்றி.
சரி உடனே கூப்பிட்டு வாங்கன்ட்டாங்க.
சரிங்க.
உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கறனால எடுத்துக்கலான்ட்டாங்க. சரி போவோமா, ஆசிரமத்துக்கு போயிருவோமா?
ஆ
ஆசிரமத்துக்கு போயிருவோமா ஐயா? போறதுக்கு முன்னாடி நல்லா நீட்டா குளிச்சுட்டு நல்லா நல்லா நீட்டா போவோம்.
சொல்லுங்க ஐயா. ம்
ஆ சரியா? இந்தாங்க, நீங்க வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டெல்லாம் பிடிக்கணுங்கல்ல, அதனால ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆ
நான் இதை மட்டும் மாத்திட்டு வாங்க, அப்படியே கிளம்புவோம்.
ம்
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
இவர் தான் நான் சொன்னேன்ல, இவர் தான்.
ஆ ஆமா.
அதான் ஆசிரமத்துக்கு கேட்டிருந்தேன்ல, அண்ணன்ட்ட பிரதர்ட்டி சொல்லிட்டேன், சார்ட்டையும்.
ஆ சார் ஆ, சார் சொன்னாங்க நீங்க வருவீங்கன்னு. இந்த மாதிரி தாத்தா ஒருத்தவங்களை கூட்டிட்டு வர்றாங்க, முடியல கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆமாம்
அதனால கூட்டிட்டு வாங்க, வருவாங்க பாத்துங்கன்னு சொன்னாங்க.
ஆமாக்கா, இது இவர் தான்க்கா.
நன்றி.
கொஞ்சம் இதாக தான் இருக்காரு, ஆனால் பிள்ளைங்க இருக்காங்க, ஆனால் நல்லா அவரோட வேலை அவர் ஆக்டிவிட்டியாக தான் இருக்காரு.
ம். ஆ
கொஞ்சம் பக்கத்துல இருந்து நல்லா பார்த்துக்கோங்கக்கா. உங்களுக்கு சிரமம் கொடுக்குறேன்னு நினைக்க வேணாம்.
சரிப்பா.
என்னன்னா ஏன்னா ஏன்னா இவ்வளோ தூரம் எனக்கு பெரிய சப்போர்ட் வந்து நீங்கள் தான்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்லப்பா. நீங்க
ஏன்னா இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து நான் கேட்குறப்பெல்லாம் எந்த ஒரு முக சுளிப்பு இல்லாமல் உடனே கூட்டிட்டு வாங்க நான் அடுத்த நிமிஷம் சொல்றீங்க நீங்க. அதனாலதான் அந்த நம்பிக்கையில நான் ஒவ்வொருத்தரையும் ரோட்ல இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களை பார்த்து கூட்டிட்டு வரேன்.
சார், உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும்.
ரொம்ப நன்றிக்கா, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க நல்லா செய்றீங்க. எங்களால முடிஞ்ச உதவி உங்களுக்கு நாங்க செய்றோம்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆ, நீ-
ஐயா அக்கா உங்களை நல்லா பாத்துக்குவாங்க, சரியா?
சரி சரிங்க.
நல்லா பாத்துக்குவாங்க. உங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடு எல்லாம் இருக்கிற இடம் எல்லாம், நீங்க இனிமேல் ரோட்ல இருந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரியா?
ஏ ஜோசப்,
ஏ ஜோசப், வயசுயா? வய எழுபத்தி அஞ்சு வயசுக்கா.
எழுபத்தி அஞ்சு.
ஐயா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ம்
உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ, ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஓ மிகவும் சந்தோஷம்.
ரோட்டில் கிடந்து கஷ்டப்பட்ட ரொம்ப எப்போ இந்த மாதிரி இடம் எனக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவில்லை.
ஆ ஆ ஆ
ஆண்டவருடைய கிருபையினால் எனக்கு ஆண்டவர் வந்து நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஆ
ஐயாவும் அம்மா அப்பா சிஸ்டரும் எல்லாம் வந்து என்னை சேர்த்து உங்கள் அண்டையில் சேர்த்துருக்கு.
ஆ ம் கண்டிப்பா ஐயா.
அது ஏதாவது சிறு பிள்ளை ஜனமாக ஏதாவது தவறுகள் செய்தாலும் நீங்கள் என்னை மன்னிச்சு இந்த நான் கடைசி வரலையும் உங்கள் கால கஸ்டடியில் இருக்க.
ம் ஐயா ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்ல நிம்மதியா இவ்வளவு நாள் தான் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டீங்க.
ஆமாங்க.
இனிமேல் பிள்ளைங்களை நினைச்சு யார் நினைச்சு கவலைப்பட வேணாம். இனிமேல் நிம்மதியா மூணு நேரம் என் சாப்பாடு தருவாங்க, சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருங்க.
ம்
நீங்க எதுவுமே பே பண்ண எல்லாமே அவங்க பாத்துக்குவாங்க, சரியா?
சரிப்பா.
நல்லா உங்களை இப்ப எப்படி உங்க பிள்ளைங்க மேல பாத்துக்குவாங்க. உங்க மனைவி இருந்தப்போ உங்களை எப்படி பாத்துக்கிட்டாங்க, அத மாதிரி இவங்க இங்க இருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க மாதிரி உங்க பொண்ணு பிள்ளைங்க மாதிரி பாத்துக்குவாங்க, சரியா?
ம் எல்லாம் பார்த்துக்கணும்.
சந்தோஷம் தானே? இங்க சிரிங்க, இப்ப சிரிங்க.
சந்தோஷம்.
அன்னைக்கு அழுதுட்டே இருந்தீங்க, இங்க சிரிங்க பாப்போம்.
சந்தோஷமா?
சந்தோஷம், சந்தோஷம்.
ஆ ஓகேவா? நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து உங்களை பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி, மிகவும் சந்தோஷம்.
ஓகே, நான் பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து உங்களை பாத்துக்கிறேன்.
ம்.
சரியா? போய்.